காக்கும் கரம் கொண்ட கருணை விழிகளால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் இந்த புதிய Ramayana காவிய தொடரை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் நானூற்றி எட்டாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் நானூற்றி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், தயரதன் காலம். அகங்கொண்ட சினத்தினால் தனது முகம் கருமை உற்றதையும், அழுகையின் போது தனது வாய்க்குள்ளே இருக்கும் விண்மீன்கள் கூட துன்பத்தால் தன்னை வெறித்து பார்ப்பதையும், இந்த துன்பச் சூழ்நிலையை கண்ட கதிரவனும் பதுங்கிக் கொண்டதால் ஒளியானது சிறுமையுற்று குன்றியதையும், இகழ்வினை செய்யும் நாளாகிய இந்நாளை காண விரும்பாமல் விண்மீன்களும் கூட மண்ணை முறைத்து பார்ப்பதையும் வானம் விவரித்தல். பாடல் எண் நானூற்றி ஒன்பது. அகத்துயரால் யான் கொண்ட அன்பு முகம் கருக்கிறதே, மிகத்துயரால் அழும் வாயுள் மிகு விண்மீன் வெறிக்கிறதே, பகலவனும் எங்கோ போய் பதுங்க ஒளி சிறுக்கிறதே, இகழ்வின் நாள் காண விண்மீன் எழுந்து மண்ணை முறைக்கிறதே. இதுவே அந்த நானூற்றி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அகத்துயரால் யான் கொண்ட அன்பு முகம் கருக்கிறதே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். அமைச்சன் சுமந்திரனிடம் வானமானது தொடர்ந்து பேசியது. காலை தோன்றும் அந்த நேரத்திலும் தனது முகம் கொண்ட அதிகமான கருமைக்கான இன்னொரு முக்கிய காரணத்தை வானம் இப்போது கூறியது. பெரும் துன்பத்தை தரக்கூடிய நாள் இந்த நாள் என்பதால் தான் கொண்ட அன்பையும் மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்தும் பளபளப்பான தனது முகமானது தனது உள்ள துயராலும் சினத்தினாலும் கருவுதல் என்னும் சினம் கொண்டு வெறுப்பினாலும் சினத்தினாலும் மேலும் கருமையுற்று தோன்றுகிறது என்றும், மிக துயரால் அழும் வாயுள் மிகு விண்மீன் வெறிக்கிறதே, தான் கொண்ட அளவுக்கு அதிகமான துயரத்தினால் உள்ளம் அழுத காரணத்தால் தனது வாயும் அழவே அந்த வாயினுள் மிகுதியாக நிறைந்திருந்த விண்மீன் கூட்டமெல்லாம் தனது அழுகையினால் தாமும் துன்புற்று தங்களது துன்பத்தை மறைத்து கொள்ள வழியில்லாமல் துன்பத்தால் வெறித்து வெறித்து பார்த்த வண்ணம் காணப்படுவதைக் கண்டு பகலவனும் எங்கோ போய் பதுங்க ஒளி சிறுக்கிறதே. நாள் என்னும் பகலை உருவாக்க வானில் உலாவரும் பகல் அவன் என்னும் கதிரவனும் கூட தானும் மிகவும் துன்பமுற்று போய் அத்துன்பத்தை வானிலே வெளிப்படுத்த இயலாமல் எங்கோ மறைந்து போய் பதுங்கி தனது துன்பமுற்ற முகத்தை வெளிக்காட்டாமல் இருப்பதால் வான் கதிரவனின் ஒளியும் கூட இன்னும் வெளிவராமல் ஒளி குன்றிப்போன நிலையே தொடர்கிறது. இகழ்வின் நாள் காண விண்மீன் எழுந்து மண்ணை முறைக்கிறதே. இதற்கெல்லாம் காரணமான இந்த நாளானது இகழ்ச்சியை ஏற்படுத்த போகும் நாள் என்பதால் அனைவருக்கும் வெறுப்பினை ஏற்படுத்தும் செயலினை விளைவிக்கும் நாள் என்பதால் இந்த நாளை காணவும் விருப்பம் இல்லாத விண்மீன்கள் யாவும் தாம் எழுந்து வானில் நின்ற வண்ணமே இந்த நாளின் ஒளியானது தோன்றப் போகும் பூமியாகிய மண்ணை நோக்கி முறைத்து பார்த்த வண்ணமாய் நின்று தமது கோபத்தை வெளிப்படுத்துகின்றன என்று வானம் சுமந்திரனிடம் கூறியது. இதுவே இந்த நானூற்றி ஒன்பதாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நானூற்றி பத்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.